PSV News Tamil channel நேயர்களுக்கு வணக்கம். ரஷ்யாவின் ரோஸ்டோவ் மாகாணத்தில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் கடந்த 3 நாட்களாக தீப்பிடித்து எரிந்து வருகிறது. நோவோசாக்தின்ஸ்க் நகரில் அமைந்துள்ள இந்த சுத்திகரிப்பு நிலையம் உக்ரைனால் ட்ரோன் மூலம் தாக்கப்பட்டது. இது தெற்கு ரஷ்யாவின் மிகப்பெரிய சுத்திகரிப்பு நிலையங்களில் ஒன்றாகும். தீ விபத்து தொடர்பான வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றன. ரோஸ்டோவ் மாகாணத்தின் பொறுப்பு ஆளுநர் யூரி லியூசர் சுத்திகரிப்பு நிலையத்தில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களும் பாதுகாப்பாக இருப்பதாக கூறினார். தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்க தொடர்ந்து முயற்சித்து வருகின்றனர். இந்த சுத்திகரிப்பு நிலையம் முக்கியமாக எண்ணெய் ஏற்றுமதிக்காகவே செயல்படுகிறது. ரஷ்யாவில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீதான தாக்குதல்களை உக்ரைன் தீவிரப்படுத்தியுள்ளது. ஆகஸ்ட் மாதத்திலிருந்து நோவோ குய்பிஷ்வெக், ஜிஸ்ரான், ரியாசான் மற்றும் வோல்கோகிராட் உள்ளிட்ட பல ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீது உக்ரைன் பல தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இதற்கிடையே உக்ரைனின் 34வது சுதந்திர தினம் இன்று கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் ரஷ்ய அணுமின் நிலையம் மீது தாக்குதல் நடந்துள்ளது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் உள்ள அணுமின் நிலையம் மீது இன்று உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் அணுமின் நிலையத்தின் ஒரு பகுதி எரிந்தது. சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் தீயை போராடி அணைத்தனர். இதில் யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என ரஷ்யா தெரிவித்துள்ளது. 3 ஆண்டுகளுக்கும் மேலாக நடந்து வரும் உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வரும் அமெரிக்காவின் முயற்சிகள் தொடர் தோல்வியை சந்தித்து வருகிறது. ரஷ்யா உக்ரைன் போர் ஒருபுறம் பேச்சுவார்த்தை, மறுபுறம் போர் என்று சென்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் உக்ரைனின் டோனட்ஸ்க் நகரில் உள்ள செரெட்னே, கிளிப்பன்பெக் ஆகிய 2 கிராமங்களை ரஷ்ய படை கைப்பற்றியுள்ளது. மேலும் கடந்த ஒரு வாரத்தில் உக்ரைனின் ராணுவ தளவாட தொழிற்சாலை உட்பட 143 இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக கூறியுள்ள ரஷ்ய ராணுவம், உக்ரைனின் வான்வழி தாக்குதல்களை வெற்றிகரமாக முறியடித்திருப்பதாகவும் விளக்கமளித்துள்ளது.